பிக் பாஸ் லைவ்ல சுபிக்ஷா வெர்சஸ் சாண்ட்ரா அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை நடந்தது, அதுக்கப்புறம் அவங்க பிரச்சனையால ஒரு மீட்டிங் போடப்பட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் அட்ரஸ் பண்ணாங்க கேப்டன். அதுக்கப்புறம் சுபிக்ஷா கதறி கதறி அழுத தருணங்கள் நம்ம எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அதில் யார் பக்கம் சரி யார் பக்கம் தப்பு அப்படின்ற ஒரு முழு விவரம் தான் இந்த வீடியோ. வணக்கம் மக்களே, Nationalwoodstv உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், அந்த உதவியை பண்ணிடுங்க. ஸோ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ வீடியோவில் கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க, மழை ஹெவியாக பெய்யறதால. ஓகே, இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக இந்த இஷ்யூ எப்போ நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 6 மணிக்கு மேலே தான் இந்த இஷ்யூ நடக்குது. என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் கானா வினோத்து ஏகப்பட்ட அட்ராசிட்டிஸ் பண்ணி கொஞ்சம் ட்ரிகர், அந்த டீமை வந்து கொஞ்சம் ட்ரிகர் பண்ணிட்டு பல வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தாராம். அதை முடிச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, கானா வினோத் போய் அங்கே பேசிட்டு இருக்கார் அந்த பிரஜன் சைடில். அங்கே என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக சாண்ட்ரா எழுந்துக்கிட்ட நேரம் பார்த்தீங்கன்னா எழுந்துக்கிறாங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு சேர் இருக்கு, அந்த லிவிங் ஏரியா பக்கத்தில் ஒரு சேர் இருக்கு. கரெக்டாக அந்த இடத்துல சுபிக்ஷா போய் அந்த சேர்ல உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா எழுந்து போறாங்க. இந்த இடத்த நோட் பண்ணிக்கணும் கிளியரா, ஏன்னா இதை வந்து மாத்தி சொல்லிடுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சுபிக்ஷா போய் அந்த சேர்ல உட்காடுறாங்க, அதுக்கப்புறம் தான் சாண்ட்ரா போறாங்க. ஓகேவா, அதுல சாண்ட்ரா ஓடிலாம் போல பொறுமையாக பார்த்து நடந்து போறாங்க, சுபிக்ஷாவும் பொறுமையா நடந்து தான் போறாங்க அப்படின்றது ஹைலைட்டான விஷயம். அங்க போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சாண்ட்ரா என்ன சொல்றாங்க, நீ போய் அங்க போ, இங்க உட்காராத, இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, நீ எதுக்கு உட்கார்ற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இல்ல இல்ல நான் உட்காருவேங்க, இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, நான் உட்காருவேன், இந்த சேர் இருக்கு நான் உட்காருவேன், நான் இங்க உட்காரக்கூடாது இது பண்ணக்கூடாதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரி ஒரு பக்கம் சுபிக்ஷா பேசுறாங்க. உடனே என்ன சொல்றாங்க, நான் இது நான் போட்ட சேருங்க. சாண்ட்ரா சொல்றாங்க, இது நான் போட்ட சேரு, நான் தான் உட்காருவேன், நீங்க வேற சேர் எடுத்துன்னு வந்து போட்டு உட்காருங்க அப்படின்னாங்க. நீ போட்ட சேரோ இதெல்லாம் கிடையாதுங்க, நான் இங்க உட்காருவேங்க, இது எனக்குங்க அப்படின்ன மாதிரி இவங்க ஒரு பக்கம் சுபிக்ஷா இருக்காங்க. உங்க ஆல்ரெடி வினோத் வந்து எங்க சைட்ல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணாரு, அதனாலதான் இங்க பிரஜன் வந்து உட்கார்ந்தாரு. ஸோ திரும்ப அவர் அங்க பிரஜன் தப்பு இதெல்லாம் பண்றாரு, அதனால நான் போக மாட்டேங்க, நான் இங்க தாங்க இருப்பேன்ற மாதிரி. ஏன்னா வினோத் அங்க போய் பண்ணும்போது சுபிக்ஷா இந்த வந்து உட்கார்றதுல தப்பு இல்லை இல்லையா, அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நீங்க வினோத் ஏதாவது சாரி சொன்ன சொல்லிங்களா, அவர் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் சாரி சொல்ல சொல்லுங்க, நாங்களும் போயிடுறோம் அப்படின்ற டிஸ்கஷன் நடக்குது. இதுல பிரஜனுமே வந்து சுபிக்ஷாக்கு சார்பாக சப்போர்ட் பண்றாரு. எப்படின்னா சுபிக்ஷாக்கு சார்பாக பிரஜன் சப்போர்ட் பண்றதுல ஒரு பக்கம் காண்டாயிடுறாங்க சாண்ட்ரா. ஏன்னா அவங்க டீம்மேட்டுங்க, அவரை நீங்க எதுவுமே கேட்கல, அவர் ஒரு கேம் பிளே பண்ணும்போது நாங்க ஒரு கேம் பிளே பண்ணுவோம், அதெல்லாம் கேட்க முடியாது. ஸோ இந்த சேரை விட்டு எழுந்து போடணும்னு நீங்க சொல்றதுக்கும் ரைட்ஸ் கிடையாது, இந்த சேர் எல்லாருக்கும் பொதுவானது, நீங்க மட்டும்தான், நீங்க வச்சா நீங்க மட்டும் உட்காரணும்னு அவசியம் கிடையாது, யார் வேணாலும் உட்காரலான்ற மாதிரி சாண்ட்ராக்கு எதிராக சுபிக்ஷாக்கு ஆதரவாக பிரஜன் ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் வைக்கிறாரு. இப்படியே மாத்தி மாத்தி டிபேட் போகுது. ஓகே, இதுக்கு டிபேட் போனதோன்னு ஒரு பாயிண்ட்ல என்ன சொல்றாங்க, குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யாரு சாண்ட்ரா பேசுறாங்க.
ஓகே, ஸோ இவங்க ரெண்டு பேரும் மாறுற மாதிரி கிடையாது. அப்படியே உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த சுபி உட்காந்துட்டு இருக்க சேர்ல ஒரு ஃப்ளோர் மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும்ல கை வைக்கிறது, அது மேல வந்து சாண்ட்ரா உட்காந்துறாங்க வாலண்டியரா. எப்படி சாண்ட்ரா அது மேல உட்காந்துக்கிட்டு மாத்தி மாத்தி வாக்குவாதம் நடந்துகிட்டே இருக்கு. கேப்டன் சொல்றாங்க, வியானா சொல்றாங்க, யார் சொன்னாலுமே சுபிக்ஷாவும் கேட்க மாட்டேங்கிறாங்க, சாண்ட்ராவும் கேட்காம அப்படியே நடந்துட்டு இருக்கு. வினோத்தும் அந்த பக்கம் போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காரு. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, இவங்க இருக்காங்கல்ல சாண்ட்ரா, இப்படி இந்த கை இருக்கு இல்லையா, இந்த கை இப்படி ஒரு புஷ்ஷு, 2 3 3 வாட்டி. இதை ஒரு சோசியல் மீடியால இப்போ ஒரு கிளிப்பு பரவிட்டு இருக்கும். அந்த கிளிப்பை பார்த்துட்டு பண்ணாங்கன்னா முழு கான்டெக்ட் தெரியாம அவங்க இஷ்டத்துக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம். நான் அதனால தான் பொறுமையா நான் வீடியோவை லேட்டா போடுறேன்னு. ஏன்னா முழு விஷுவல்ஸை பார்த்தா நமக்கு அதுல காட்டப்பட்ட விஷுவல்ஸ் ஒன்று தான். நீங்க சோசியல் மீடியால கையை இப்படி தூக்கி விடுற மாதிரி நீங்க வீடியோ விட்டு வச்சு பார்த்துருப்பீங்க. அது மட்டும் நடக்கல. ஃபர்ஸ்டே 3 வாட்டி இப்படி 3 வாட்டி இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க, கிட்ட கிட்ட போயிட்டு ஒன்று, அது லாங் ஷாட்ல ஒரு ஆங்கிள் காமிச்சிருப்பாங்க. ரெண்டாவது தான் ஒரு ஆங்கிள் மட்டும் ஃப்ரண்ட் ஃபேஸ்ல வச்சு ஒரு ஆங்கிள் இப்படி பண்ற மாதிரி. ஆக மொத்தத்துல இந்த அன்றா இந்த கையை வச்சு எல்போல 3 வாட்டி பண்ணியிருக்காங்க. ஓகே, ஒன்னு. அடுத்து என்னது பண்ணியிருக்காங்க, அடிக்காதீங்க தள்ளாதீங்கன்ற மாதிரி சுபிக்ஷா வந்து தொட மேல, யாரு சாண்ட்ராவோட தொட மேல இப்படி இந்த கையை வச்சு இப்படி வச்சிருக்காங்க. ஓகே, வச்ச உடனே இந்த கையை தட்டி விட்டுருக்காங்க. ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டி, ரெண்டாவது வாட்டி அது ஆஷா தான் இருந்திருக்கு. நமக்கு பார்க்கும்போதே அது ஆஷா தான் தெரியுது. அதான் எதுக்கு தட்டி விடுறீங்க, எதுக்கு அடிக்கிறீங்கன்னும் போது, ஓ அப்படி பண்றியா நீ, அப்படி பேசுறியான்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. இதுல சாண்ட்ரா என்ன சொல்றாங்க, உடனே சுபிக்ஷா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மிதிக்காதீங்க, காலை மிதிக்கிறீங்க, வயிற்று தூக்கி மொத்தமா போடுறீங்க, கையை இப்படி அடிக்கிறீங்க, எல்போல அடிக்கிறீங்கன்ற மாதிரி அவ்வளோ விஷயங்கள் பண்ணது சாண்ட்ரா. ஓகேவா? இதுல என்னன்னா அந்த சேரை அந்த சுபிக்ஷா பொண்ணு விடலன்ற காண்டு. இதுல ஒரு பொய் வேற சொல்லிடுவாங்க, நான் வரேன்றதை பார்த்து நீ ஓடியாந்து உட்கார்ந்த அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு ஓடியாந்தெல்லாம் உட்காரல, பொறுமையா போயிட்டு உட்காந்துச்சு, பொறுமையா போயிட்டு உட்காந்துச்சு. நீங்க பொறுமையா வந்தீங்க. ஸோ நீங்க வரீங்கன்றது கூட அந்த பொண்ணுக்கு தெரியாது. நீங்க அப்பதான் எழுந்துக்கவே எழுந்துக்கிறீங்க. ஆக்சுவலா சாண்ட்ரா அப்பதான் எழுந்துக்கிறாங்க. இந்த பொண்ணு போயிட்டு அது உட்காருது. இதுங்காட்டியும் வந்து அந்த பழியை தூக்கி நான் வரேன்றதுக்காக நீ வந்து உட்கார்ந்தன்ற மாதிரி அந்த பொண்ணு மேல திருப்பி போட்டாங்க. அந்த பொண்ணு தப்பே பண்ணல. அந்த பொண்ணு எதர்ச்சியா போய் உட்காந்துச்சு, எழுந்துக்க முடியாதுங்க நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் நடந்துச்சு. இதை வந்து என்ன ஆயிடுச்சு, ஒரு பாயிண்ட்ல வந்து இவங்க அடிச்சுட்டாங்க, சுபிக்ஷா எழுந்து வந்தாச்சு. இது வந்து கேப்டன் காதுக்கும் போயிட்டு, ஐ மீன் ஒரு டிஸ்கஷன், கேப்டன் எல்லா பிரச்சனையும் அட்ரஸ் பண்ணுன்ற மாதிரி ஒரு மீட்டிங்கை கூட்டுறாங்க. அந்த மீட்டிங்கை கூப்பிட்டு வினோத்தோட பிரச்சனைகள், நேற்று கால் மெரிச்சதுல, ஸோ அதுல திவ்யாவும் காலை மெரிச்சிருக்காங்க, அதுக்கு வந்து வினோத்தும் மெரிச்சிருக்காரு அப்படின்றத ரெண்டு பேருமே ஓப்பனா கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க. அதுல குறிப்பா திவ்யாவே கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க. அதனால அந்த ஒரு பிரச்சனை அவங்க ரெண்டு பேருக்கு நடந்தது. பட் இருந்தாலும் கானா வினோத் திரும்ப ரியாக்ட் பண்ணிருக்க கூடாதுன்றதான் என்னோட தரப்பு. அதையுமே அங்க அட்ரஸ் பண்ணி சொல்லிட்டாங்க. அடுத்து வியானா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த பேய் மாதிரி பயம்படுத்துறது, இந்த மாதிரி பயன்படுத்துறதுலாம் ரொம்ப ரொம்ப தப்பு, யாருமே பண்ணி ஒரு ட்ராமாடைஸ் கொடுக்காதீங்க, அது பண்றது ஒரு பெரிய தப்புன்ற மாதிரி வியானா வந்து வினோத்துக்கு எதிராக வாய்ஸ் அவுட் பண்றாங்க. அதே மாதிரி இந்த பிசிக்கலா ஹர்ட் பண்றது, பிசிக்கலா இது பண்றது, எங்களுக்கும் அடிக்க தெரியாம இல்லை, எங்களுக்கும் இப்படி பண்ண தெரியும், ஆனா அதை பண்ணி உங்களோட இமேஜை நீங்க ஸ்பாயில் பண்ணுங்காதீங்கப்பா, இதெல்லாம் ரொம்ப தப்புப்பான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயத்த சொல்றாங்க.
உடனே வந்து இது இண்டிவிஜுவல் கேம்ல குரூப் கேம் பார்த்து விளையாடுங்கன்னும் போது வினோத் ட்ரிகர் ஆயிரு. என்னன்னா இது வந்து நான் விளையாடினாலுமே இது குரூப் டீமுக்கு தான் வந்து சேரப்போகுது வெற்றி, நான் அப்படி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல தான் இந்த ஒரு டாபிக் எடுத்து விடுறாங்க. யார் அவர்? சுபிக்ஷா சாண்ட்ரா அந்த மாதிரி அடிச்சாங்க கிடிச்சாங்கன்றது எடுத்து ஒடிச்சோடனே அங்க டிஸ்கஷன் ஹெவியாகுது. அதுல ரம்யா கூப்பிட்டு வச்சு சமாதானப்படுத்தி சாரி கேட்க சொல்றாங்க. நீங்க தெரிஞ்சோ தெரியாமலே அவங்கள ஹர்ட் பண்ணிட்டீங்க, நீங்க சாரி சொல்லுங்க அப்படின்னா சாண்ட்ரா வந்து சாரியே கேட்க மாட்டேங்கிறாங்க. சாரியே சொல்ல மனசு வர மாட்டேங்குது, சாரிலாம் என்னால் கேட்க முடியாது. ரெண்டு பேரையும் தான் சாரி கேட்க சொன்னாங்க ரம்யா. இதுல சாண்ட்ரா சாரியும் கேட்க வராம இதுல நான் அடிக்கவே இல்லைங்க, அப்பெல்லாம் பண்ணவே இல்லையான்றா வேற ஜஸ்டிஃபை பண்றாங்க. நம்ம அந்த விஷுவல்ஸை பார்க்கும்போது அதை வந்து இப்படி புஷ் பண்ணது, இப்படி ரோல் பண்ணதும் ஆஷா தான் இருந்துச்சு, கையை தட்டினதும் ஆஷா தான் இருந்துச்சு. அப்படி பண்ணதே தப்பு. அதை வந்து தப்பு பண்ணிட்டு நான் அப்படி பண்ணல பண்ணலன்னு சாதிக்கிறாங்க, சாரியும் கேட்க மாட்டேன்ற மாதிரி விடாப்புடியா இருக்காங்க. ஸோ அது பெரிய மிஸ்டேக் ஃப்ரம் சாண்ட்ரா சைடு. அவங்க கீப் ஆன் டிபேட் மட்டும் தான் பண்றாங்க, அந்த தப்புன்றதை உணரவே மாட்டிக்கிறாங்க அப்படின்றதான். ஒரு பாயிண்ட்ல இந்த சுபிக்ஷாவும் எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி டயர்ட் ஆயிட்டு நான் போறேங்க அப்படின்னா மாதிரி சுபிக்ஷா வந்து போயிட்டா. சாரியும் வேணாம் என்ன வேணான்னு வாக் அவுட் பண்ணிட்டு வெளியே போயிட்டு விக்ரம் கிட்ட நடந்த விஷயங்கள் அனைத்துமே ஷேர் பண்ணிருக்காங்க. அது பொண்ணு அழுதுருச்சு சுபிக்ஷா, அழுது அழுதுன்னு, நான் வச்சது இதுதான், ஆனா அவங்க எத்தனை வாட்டி அடிச்சாங்க தெரியுமா, புஷ் பண்ணாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி. ஸோ கண்டிப்பா அது நடந்தது புஷ் இதுதான், இது கண்டிப்பா வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ண வேண்டிய டாபிக். அந்த மாதிரி ஆஷா பிஹேவ் பண்றக்கூடாது. இவங்க வந்து அப்படியே பேசி திருப்பி விடுறதா இருக்கட்டும், அடிச்சுட்டு நான் அடிக்கவே இல்லைன்றதா இருக்கட்டும், அதில் குறிப்பா ஒரு சர்க்காஸ்டிக் ஸ்மைல் பாருங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படியே சிரிக்கிறாங்க மக்களை. இதெல்லாம் ரொம்ப தப்பு. இந்த நபர் தான், இவங்க தான் ஏற்கனவே வந்து சபரியோட அடிப்பட்ட கையிலேயே ஒரு கேம் விளையாடினவங்க தானே இவங்க. அப்ப அதை அடிக்காம இருந்திருப்பாங்க, முழு ஃபோர்ஸ் போட்டிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப தவறான செயல். இதை வந்து நீங்க கரெக்டா முழு ஃபுட்டேஜை பார்த்தாதான் தெரியும் அவங்க எந்தெந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஃபுட்டேஜே பார்க்காம நம்ம ஒரு கான்டெக்ட்டை சொன்னோம்னு வச்சுங்களேன், அது தப்பா கன்வே ஆயிரும். அதுல நீங்க பார்க்குற சோஷியல் மீடியா ஃபுட்டேஜ்ல கம்மி. ஃபர்ஸ்ட் இந்த ஆங்கிள் வருது, அதுக்கப்புறம் ரெண்டு இடத்துல இது நடந்திருக்கு. ஸோ ஒரு ஆங்கிள் தான் பரவுதே தவிர்த்து ரெண்டாவது ஆங்கிள் பரல. நீங்க எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா கிளியரா தெரிஞ்சிருக்கும் சாண்ட்ரா அது எப்படி பிஹேவ் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி அடிச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாம் மக்களே. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இந்த ஆதிரை அங்கிருந்து சண்டை டேவிட் ஆகி அங்க வினோத்தால அந்த டீமுக்குள்ளேயே பல பிரச்சனைகள் ஆயிரும். ஆனா வினோத் இது நான் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் இதுக்காக தான் பண்ணுவேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதுல டீமுக்குள்ளேயே பல சலசலப்புகள் இது ரெண்டு சைடுமே இருக்கு. ஒரு பக்கம் திவ்யா, அந்த சைடு விக்ரம், இங்க வினோத்துக்குள்ளேயே இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அடுத்த கட்டு என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். ஸோ கரண்ட் வந்தோடனே உங்ககிட்ட அடுத்தடுத்த வீடியோ வந்து சேர்க்கிறேன். Bye guys.